வீடியோ காலில் பார்த்து வாங்கினாலும் சரி தெளிவாக காமிச்சிருவேன். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி தெளிவாக காமிச்சிருவேன்.
ம்
இங்கே நேரில் வரவங்களுக்கு காம் செக் பண்ணி கொடுத்துருவேன். பார்த்துங்க, நாலு காம்பில் பால் வருதான்னு பார்த்துக்குங்க. முப்பது லிட்டரு கரை வரணும்னா இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்
ஹெவி சைஸான மாதிரி டாப் குவாலிட்டியான மாதிரி ரெட்டை முதுகு மாண்ணா. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு மாண்ணா.
ம் ஹெச்எஃப் கிராஸ் மடி மாரி தான் இருக்குது.
ஒரு குட்டி யானை தான் நான் சொல்லுவாங்க. ஹெச்எஃப் கிராஸ் மடி மாதிரி ஹெச்எஃப் கிராஸே தோற்று போடணும்.
ம்
அது மாதிரி ஜெர்சி நல்லா மடி அமைப்பு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. நான் ரெண்டா இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரணும். மடி மடி செட்டு பாருங்கள், பிரம்மாண்டமான மடி செட்டு.
நல்லா பூக்காமல் அமைஞ்சிருக்கு.
பூங்காமல் அமைஞ்சிருக்காங்க. மிஷின் கரை என்ன பண்ணலாம், கை கரை யூஸ் பண்ணிக்கலாம்.
சாமியை நினச்சி போடு.
அதெல்லாம் பேசவே பேசாத.
இப்போ ஏன்னா ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருந்தீங்க, நிறைய வீடியோ பார்த்தேன், நானே தான் வந்து இந்த ஃபார்ம் செலக்ட் பண்ணுற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம். ம்.
அதான் அதனால் கேட்குறேன்.
அது நிறையா நாலஞ்சு இடம் இங்கே இருக்குது.
ம் ம்
நாலஞ்சு இடம் இருந்தாலும் இவங்க கொஞ்சம் அனுசரித்து தராங்க. அதால் தாங்க வரோம்.
ரெண்டுமே பத்துக்கு கம்மி இல்லாமல் நே ஒரு வேளைக்கு பத்து கறக்கும், இருபது லிட்ரு வரும்.
தாராளமாக எடுத்துக்கலாம். ம்
நாங்கள் ப்ரைஸு பண்ணி வந்தது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம்
அதே அளவுக்கு அவங்க பேசி முடித்து கொடுத்துட்டாங்க. அதனால் ஓகே, அனுசரித்து கொடுத்தாங்க.
அனுசரித்து கொடுத்தாங்க. ப்ரோ வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்து Salem மாவட்டம் Vazhapadi யில் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்கண்ணா,
இது எல்லாமே வார வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுகள் வந்து அப்டேட் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
ஓகே, நான் இந்த வாரம் நம்ம பண்ணைக்கு எத்தனை மாடு வந்துருச்சுண்ணே?
இருபத்தி மூணு மாடு வந்துருக்குண்ணா.
இருபத்தி மூணு.
ஆமாண்ணா.
அதில் எத்தனை சேல் ஆகிருக்கு?
பதினோரு மாடு சேலையாக இருக்குண்ணா. இன்னும் பன்னெண்டு மாடு இருக்குண்ணா ஃபார்மில்.
பன்னெண்டு.
ஆமாண்ணா.
பன்னெண்டு எல்லாமே வந்து ஹெச்எஃப் ரெண்டுமே.
ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா. சிவாஜி ஹெச்எஃப் ஒன்று இருக்குண்ணா.
ஓகே. ம் இதெல்லாம் தான் இந்த வாரத்தில் பார்க்க போகிறோம்.
ஆமாண்ணா.
இந்த பன்னெண்டு மாடுமே விற்பனை ஆகாத மாடுங்க.
விற்பனை ஆகாத மாடுண்ணா.
இது வந்து இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூணு நாளுக்கும் அவைலபிளாக இருக்கும்.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
அதுக்குள்ளே வந்து யாராவது வேணும்னா நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா, நீங்கள் ஒரு டைமு நம்ம ஃபார்ம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்றது.
Salem மாவட்டம் Vazhapadi.
ம்
Vazhapadi bus stand back side நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
ட்ரெயினில் வந்தால் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
ம் சரிண்ணா. இப்போ தொ தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து வீடியோ கால் மூலியமாகவும் சரி, பண்ணைக்கு நேர்லேயும் வந்து மாடுகள் வந்து புக் பண்ணிகிட்ருக்காங்க.
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா, இப்போ நம்ம இந்த வாரத்தில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மாடு எதுண்ணா?
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கிர் கிராஸ்ண்ணா.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம் நல்லா ஹெவி சைஸில் இருக்குல்ல?
ரெண்டாம் நீத்து மாடு, நல்லா பிளா செவல ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
முப்பது லிட்டரு கரை வரணுண்ணா. இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு மாடுண்ணா.
ம்
ஒரு குட்டி யானை தான் நான் சொல்லுவாங்க மாடு. ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மாடுண்ணா.
ம்
பிளாக் மெஜாரிட்டியில் வந்துருக்குண்ணா.
ம் ம்
கிர் டைப்லேயே பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து.
ம்
அதெல்லாம் ஒரு வெல் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா. அடிக்கு ஒரு காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா மாடு.
ஓகேண்ணா. ம் ம்
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் பண்ணைக்கு செட் ஆகுங்களா இல்லை காட்டு மிஷன்?
பண்ணைக்கு தாராளமாக லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க. மாட்டை பார்த்தா ஆசை தான் நான் பண்ணணும் கொடுக்கலான்னு.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கெலாம் கவலைப்பட வேணாம்.
எஸ்என்எஃப் பக்காவாக இருக்குண்ணா.
ம் எவ்வளோ எடுக்கலாண்ணா கறவை?
ரெண்டா முப்பது லிட்டர் கரை வரணும், இருபத்தஞ்சி லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா.
கேரண்டி இருபத்தஞ்சி கொடுத்துடலாம்.
கேரண்டியாக கொடுத்து கொடுக்கலாம்.
எல்லாத்துக்குமே வந்து இது சூட்டபுளாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
எல்லா கிளைமேட்டுக்கும் இது அடாப்ட் ஆகிருக்கும். ஓகே
தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டில் என்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாதிரி கிர் மாடுண்ணா. ரேர் ரேர் கலரு ரேர் மாடுண்ணா.
ஓகேண்ணா.
டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுண்ணா.
ம் ம்
ஆறு பல்லு ரெண்டா நீத்துண்ணா. நல்லா கிளிக்கோம்லாம் லட்சணமான மூஞ்சிண்ணா.
ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரணும்.
ஓகேண்ணா.
ரெட்டை முதுகு மாடு, டாப் குவாலிட்டியான மாடுனா.
ம்
ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ம்
ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்னா எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகும்.
ம்
கிராஸ் ப்ரீடான மாடு, நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க. நான் நெட்டு நேரத்தில் மாடு ஜெய் ஜண்டிக்கான மாடு.
ம்
நல்லா கலர் பேட்சில் பாருங்க, நல்லா ச கருப்பு விலையில் நல்லா சரியான பெல்ட் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ஓகே. ஃபஸ்ட்டு பார்த்த மாடு மாரி தான் இருக்குது ஹெவி சைஸில்.
ஹச் ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு பார்த்தா இதோட ஹெவி சைஸ்லாம் அது மாதிரி தானே இதுவும் யானை சைஸில் தான் நாங்கள் மாடு.
ஆ ஆ
நெட்டு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடு, நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
நல்லா க கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க. ரோஸ் மடியில் கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
நல்ல மடி செட்டாக இருக்குது.
நல்ல மடி செட்டு.
ம் ம்
இன்னும் இருபது நாள் ஆகும் கண்டு போட. இருபத்தஞ்சி லிட்டரு சாலிடாக கறக்கணும்.
ம் பண்ணைக்கு செட் ஆகும்ல?
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸ் பண்ணைக்கு ஈஸியாக சூஸ் பண்ணலாம்ண்ணா. லட்டு மாதிரி மா அதிகாரம் தாராளமாக எடுத்துக்கலாம் நம்ம மாடு.
ம் அதிக கறவை வேணுன்னா எடுத்துக்கலாம். ம்
ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா. இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுங்க?
இன்னும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது நாள் ஆகும் கண்டு போட. ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
இன்னும் பால் நரம்புலாம் நல்லாயிருக்கு.
இப்போ நரம் தரம் நல்லா பைப் மாதிரி இருக்குண்ணா.
ம்
நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு, பிரம்மாண்டமான மாடுண்ணா. நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் ப்ரீடான மாடுண்ணா.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா.
ம் நல்லா ரெட்டை வரி மடி.
நல்லா ப்ரீடு மாடுண்ணா. ரெட்டை ரெட்டை வரி மடின்னா நல்லா த தலை கிராஸ் ப்ரீடான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம்
சிந்து கிராஸ் அமைஞ்சிருக்காங்க. ஹெச்எஃப்ல சிந்து கிராஸ் மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு.
சிந்து கிராஸு.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஆ
இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
ம்
நல்லா மடி சுருக்கம் பாருங்கன்னு பிரம்மாண்டமாக வரும்.
நல்லாவே இருக்குது பைலூஸு.
நல்லா நல்லா மடி எடுத்து தான் கண்டு போகணும்.
ம்
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மாடு பாருங்க. சுரக்கம் பாருங்கன்னு ஃபுல்லாக வரும்.
ம் எவ்வளோ கறவைண்ணா?
நல்லா ஜெய் ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா. இருபத்தி மூணு லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
இருபத்தி மூணு.
ஆமாண்ணா. டாப் குவாலிட்டியான மாடு.
ம் இன்னும் ஒரு வாரம் ஆகுங்களா கன்று போட?
இன்னும் ஒரு வாரம் ஆகும்ண்ணா. ஒரு வாரம் ஆகும்.
ம்
ஒரு வாரம் நல்லா மடி எடுத்து தான் கண்டு போடும்.
ம்
ஹெவி சைஸான மாடுண்ணா. ஹெச்எஃப்ல லைக் பண்ணோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ம் ம்
ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா. இது நல்லா ரெட்டை முதுகுமானா, நல்லா குவாலிட்டியான மாடு. ஜெர்சியில் இருபது லிட்டரு கறவை ஜா சாலிடாக வரும்ண்ணா.
ம் ஹெச்எஃப் கிராஸ் மடி மாரி தான் இருக்குது.
ஹெச்எஃப் கிராஸ் மடி மாதிரி ஹெச்எஃப் கிராஸே தோற்று போடணும்.
ம்
அது மாதிரி ஜெர்சி நல்லா மடி அமைப்பு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம்
சுரக்கம் பாருங்கன்னா ஃபுல்லாக வரணும். பத்து நாள் நம்ம கன்று போட.
ம்
ரெட்டை வரி மடி எடுத்து தான் கன்று போடும். ஜெர்சியில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம். கிராஸ் ப்ரீடில் ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்லா ஒரு வெஹிக்கிள் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
ம்
காம் மிஷின் கரையான பண்ணால் கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மடி பாருங்க, நல்லா ரெட்டை வரி மடியில் இல்லை நல்லா நல்லா பாருங்க.
ம்
மடிக்கிட்டு நல்லா பிரம்மாண்டமான மடிக்கிட்டு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம் நல்ல கறவை வடிங்கண்ணா.
குணத்தில் தங்கம் அங்கே பாருங்க, அடிக்க ஒரு காம்பு பாருங்க.
அடிக்கு ஒரு கம்பு.
குணத்தில் தங்கம் கரம் இந்த நரம்பு தரலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் ம்
நல்லா பிவி சோர்ஸ் ஓட்டு தான்.
ஆ
நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
சுழி காட்டுங்கண்ணா.
சுழி சுத்தம் கரெக்டாக இருக்கணும் பாருங்க. எங்கே ஒரு சுழி, முதுகில் ஒரே சுழி, நெத்தியில் ஒரு சுழி பாருங்க.
ம் முதல்ல ஒரே ஒரு சுழி. ம் ம்
வேறு எக்ஸ்ட்ரா சுழி எதுவுமே இருக்காது. ஃபார்ம்லேயே சுழி மாடு நம்ம வாங்குறதில்ல, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் சுழி சுத்தெல்லாம் பார்க்கவே தேவையில்ல.
நம்ம சுழி சுத்தலாம் பக்காவாக இருக்கும். நம்ம வீடியோ காலில் பண்ணால் பர்ஃபெக்டாக இருக்கும் மாடு. எந்த மாடு பிடிக்குதோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜெர்சியில் சிந்து கிராஸ் மிக்சிங்னா.
சிந்து கிராஸா? ஆ ஆ
ஆமாண்ணா. ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா ரெண்டா இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரணும். மடி மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு.
நல்லா பூ காம்பில் அமைஞ்சிருக்கு.
பூங்காமல் அமைஞ்சிருக்காங்க. மிஷின் கரையான பண்ணால் கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெட்டை முதுகு மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு, சுழி சுத்தமான மாடு, கிராஸ் ஸ்பீடான மாடு, ஹெவி சைஸான மாடு, டிகிரி ஃபைவ் கண்டென்ட் பக்காவாக இருக்கும்.
ம்
ஃபார்ம் டைம்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம். நேரம் பத்து பத்து கறக்கும்.
ம்
நம்ம இருபது லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு, எல்லா வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. ஜெர்சியில் கிராஸ் பீடில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்னா.
ஓகே.
கறவைக்கு தீனி தீனிக்கு பக்காவாக இருக்கும். குணத்தில் தங்கம் பாருங்க, யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்
குணத்தில் தங்கம். மிஷின் கரையாமனா கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அடிக்கு ஒரு காம்பு, மடி அமைப்பு ஹெச்எஃப்ல மடி அமைப்பு ஒரு மாடு, ஜெர்சியில் மடி அமைப்பு. அதெல்லாம் வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. தோட்டத்து மேய்ச்சல் நடந்த மாடுனா.
சரிண்ணா.
ம் இன்னும் ஒரு டென் டேஸுக்குள்ளே கன்று போட்டுருண்ணா.
இன்னும் எத்தனை நாள் கண்ணு பண்ண? ஓகே. ஆனால் ப இது பை இதோடய அதிகமாக வருமா?
டென் டேஸுக்குள்ளே கன்று போட்டுரும். இந்த மாதிரி நான் செக்கத்தே மடி வரும். ரெட்டை ஒரு மடினா அதான் ரெட்டை ஒரு மடி இன்னும் வருதா, இன்னும் ஃபுல்லாக வரும்.
இன் இன்னும் இன்னும் இறங்குமா மடி செட்டு? ம்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுரும். நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சியில் சிவாஜி ஹெச்எஃப்னா ஹெவி சைஸான மாடுனா.
ஓ,
ஜெர்சியில் டபுள் டபுள் கலர் லைக் பண்ணால் தரமாக லைக் பண்ணலாம்னா.
நல்லா ஹைட்டு வெயிட்டான மாடு.
ஹைட்டு வெயிட்டான மாடு, பிரம்மாண்டமான மாடு, ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து, சுழி சுத்தமான மாடு.
ம்
நல்லா ரெட்டை வரி மடி எடுத்து தான் கன்று போட்டு. ரோஸ் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ம் ம்
இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரும். இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போட. ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. ஜெர்சியில் சிவாஜி ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம். கலர் பேச்சஸான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ம் ம்
அதெல்லாம் ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். தோட்டத்து மச்சையில் வளர்ந்த மாடுனா கிளைமேட் அடாப்ட் பக்காவாக இருக்கணும்.
ம் கிளைமேட்டுக்கு எப்படிண்ணா இருக்கும்? ம் ஓகேண்ணா. எவ்வளோ கேரண்டிண்ணா?
கலர் பேச்சஸான மாடு. இருபது லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
இருபது லிட்டர் தாராளமாக எடுத்தலாம்.
ஆமாம், இருபது லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
ஏன்டா கரை வரலன்னு கேட்கக்கூடாது. தீனி போட்டால் வரும், தீனி போடலாம் வராது.
ம்
அவங்க அது வாங்கி கட்டிட்டு போடாமல் கூட விட்டுருவாங்க.
ம்
கறவைக்கு தீனி தண்ணிக்கு தப்பு இருக்காது.
அந்தளவுக்கு கர தீவனி கொடுக்கணுமோ?
எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கறக்கணும். நம்ம இருபது இருபது சொல்ல இருபது சொல்கிற மாதிரி இருபத்தஞ்சு கூட கறக்குது.
ம்
அவங்க வச்சுக்கிற பராமரிப்பில் தான் இருக்குது.
ம்
வாங்கிட்டு போய் கட்டு கட்டிவிட்டா போதும். க க கறக்கலாம் எனக்கு கேட்கக்கூடாது. நம்ம இருக்கிறது ஓப்பனாக சொல்லி தான் கொடுப்போம். நேரம் பத்து போது கறவை கம்மி இல்லாமல் வரும்.
ம் மாட்டில் தப்பு இருக்காது.
அது கூட பயப்படும். மாட்டில் தப்பு இருக்கா, சுழி சுத்தம் இல்லாமல் பல்லு வரிசையில் கரெக்டாக இருக்கும். காம்பில் தப்பு தான் நம்மளே கேட்கலாம். எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
அவங்கவுங்க என்ன தீனி கொடுக்குறாங்களோ.
ஏன் கறவை வரும் நம்ம கேட்கக்கூடாது.
ம்
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் ப்ரீடான மாடு.
ம்
ஆறு புல்லு ரெண்டா நீத்து, ரெண்டு நாள் இருபது லிட்டரு கறவை வரும்.
ம்
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம்
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம் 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 ம்
நல்லா கலர் பேச்சஸான மாடு. நல்லா கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்க. லட்சணமான மாடு. அதெல்லாம் ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மச்சில வளர்ந்த மாடு. இருபது லிட்டர் ஜெர்சியில் லைக் பண்ண வேணும்னு ஆசைப்படுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்னா.
ம் இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகுங்களா?
ஹெச்எஃப் தான் ஹெச்எஃப் தான் கறக்கும், ஜெர்சி கறக்காதுன்னு கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கணுமோ அந்த அளவுக்கு கறக்கும்.
எல்லாத்துக்குமே தீனி கொடுக்கறத பொறுத்து தான்.
ஆமாம், இன்றைக்கி பராமரிப்புனா இதே மாதிரி பத்து லிட்டர் கூட கறக்கும்.
ம் ம்
நம்ம பராமரிக்கிற முறையில் தான் இருக்குது. ரெட்டை வரி மடி எடுத்து தான் கன்று போடும். ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம் பதினஞ்சு நாள் ஆகும்ல?
பதினஞ்சு நாள் ஆகும். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
நல்லா மடி எடுக்கும். இன்னும் இன்னுமே நல்லா மடி எடுக்கும்.
எல்லாம் மடி எடுத்து தான் கன்று போடும்.
அண்ணா அடுத்ததாக சந்தனப்பிள்ளை கலரில் ஒரு ஜெர்சி கிராஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா, இது சந்தனப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா செம்புத்து செ செம்புத்து வெள்ளை ச சந்தனம் ட்ரிபிள் கலர்னு இதுவும் செவலை செம்புத்து வெள்ளை சந்தனப்பள்ளியிலே ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரும்ண்ணா.
ட்ரிபிள். ஆ
மடி அமைப்பு பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமான மடி அமைப்பு.
ஆ
இன்னும் செக்கத்தையே மடி எடுத்து தான் கண்டு போடுங்க. பை சுருங்க பாருங்க, அப்படியே சாக்கு போல் போய் வரும்.
நல்லா லூஸ் இருக்குது.
அடிக்கு ஒரு காம்பு பாருங்க. மிஷின் கரை என்ன பண்ணலாம், கை கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கு ஒரு காம்பு அஞ்சாங்கல் போட்ட மாதிரி.
ம்
அதான் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மச்சிலே வளர்ந்த மாடு, ரெண்டா நீத்து மாடு.
ம்
எல்லாம் ஒரு வெல் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுனா.
ஓகே. ம்
ஃபார்ம் டைப்புக்காரங்க ஈஸி ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். மிஷின் கரையான பண்ணலாம், கை கரையான யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
கறவைக்கு தீனி தண்ணிக்கு நல்லாயிருக்கும். ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் எப்படி இருக்கு?
எஸ்என்எஃப் ஃபேட் பக்காவாக இருக்குண்ணா.
ஆ.
எஸ்என்எஃப் ஃபேட் பக்காவாக இருக்கும், அதெல்லாம் எதிரே பார்க்க தேவையில்ல. அது மாதிரி அடிக்கும்.
கொடுத்தா போதுன்ற மாதிரி தான் இருக்கணும்.
ஆமாம், ரெட்டை வரி மடி இருந்தால் கண்டுபிடி மடி டாப்பாக உட்காரும். பிரம்மாண்டமான மடி அமைப்பு.
ம். நான் ஜம்முன்னு நாலு பல்ல ஒரு மாடு வச்சுருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா, நாலு புல்லு ரெண்டா நீத்துண்ணா.
ம்.
கிளி கொம்பு அமைச்சிருக்காங்கண்ணா.
ம்.
ரெண்டா நீத்து மாடு ஜெர்சியிலே கலர் பேச்சஸான மாடு.
ம். ம்.
நல்லா முக லட்சணத்துக்கு தான் மனம் கொடுக்கணும். கோயில் பார்க்க தேவையில்ல, எந்திரிச்சு சாமி சாமியெல்லாம் பார்க்க தேவையில்ல, மாட்டை முக லட்சணத்தை பார்த்தா போதும்.
ம்.
ரெண்டா நீத்து மாடு, நாலு பல்லு, ஹெவி சைஸான மாடு.
ம். ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரும்.
ம்.
நல்லா மடி அமைப்பு பாருங்கள், நல்லா மடி அமைப்பு.
ம்.
ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடு. கா மிஷின் கரையான போட்டுலாம் கை கரையான யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா பட்டன் காம்பில் இருக்கு.
பட்டன் காம்பில் அமைச்சிருக்காங்க. அடிக்கு ஒரு காம்பு, ரெண்டா நீத்து மாடு.
ம்.
சுழி சுத்தமான மாடு, எல்லாம் ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
ம்.
ஜெர்சியில் நாலு புல்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா. எவ்வளோ கறவைண்ணா?
அதில் வெள்ளை கொம்பு என்னென்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டி கொடுக்கணும்.
எவ்வளோ கேரண்டி கொடுப்பீங்கண்ணா?
தலைச்சனுக்கு பதினெட்டு கறந்த மாடு.
ம்.
இந்த கன்றுக்கு ஒரு நாலு லிட்டர் சேர்த்தி வரும்.
ம். ம்.
இருபத்தி ரெண்டு லிட்டர் நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
நம்ம நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எந்த அளவுக்கு நம்ம தீனி போகிறோமோ அந்த அளவுக்கு கறக்கும். காம்பில் செக் பண்ணி பால் வராமல் பால் வருது அப்படின்னு செக் பண்ணி கொடுக்குறது தான் நம்மளோட வேலை.
ம்.
ஏறுறது இறங்குறது அவங்களோட கையில் தான் இருக்குது.
ம்.
வேறு எதுவும் தப்பு இருந்தால் நம்மளை கேட்கலாம். எந்த அளவுக்கு கறவை ஏறுறது ஏறாது ஏற இறங்குறதும் அவங்க கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவுமே கிடையாதுண்ணா.
ஓகே. ஓகே. பார்த்து வாங்கிக்கலாம். மற்றபடி அவங்க எல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தான்.
பார்த்து வாங்கிக்கலாம்ண்ணா. வீடியோ காலில் பார்த்து வாங்கினாலும் சரி தெளிவாக காமிச்சிருவேன்.
ம்.
நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி தெளிவாக காமிச்சிருவேன்.
ம்.
இங்கே நேரில் வரவங்களுக்கு காம் செக் பண்ணி கொடுத்துருவேன். பார்த்துங்க, நாலு காம்பில் பால் வருதான்னு பார்த்துக்குங்க. நான் சுழி சுழி சுத்தம் இல்லாமல் பார்த்துக்காதுன்னு சொல்லிவிடுவேன். படுத்து அடித்தெல்லாம் கேட்கலாம். கறவை ஏறுறது இறங்க ஏறுறது இறங்குறது அவங்களோட கையில் தான் இருக்குது.
ம்.
ஏன் கறவை வருது வரலன்னு எனக்கு கேட்கக்கூடாது. இருபத்தி ரெண்டு சொன்னேன் ஏன் வரலன்னு எனக்கு கேட்கக்கூடாது. நீ போட்டால் வரும், போடலாம் வராது. நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ரெட்டின் ஜெர்சி, ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா.
ம்.
நல்லா மான் கொம்பில் அமைச்சிருக்காங்கண்ணா.
ம்.
ரெண்டா நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, இருபது லிட்டரு கறவை வரணும்.
ம்.
நேரம் பத்து பத்து கறக்கும்.
ம்.
ரெட்டை முதுகு மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. ரெண்டா நீத்து மாடு, நல்லா அடிக்கு ஒரு காம்பு. மிஷின் கரையான போட்டெல்லாம் கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக நெத்தியில் ஒரு வெள்ளை பாருங்க, சின்ன வெள்ளை, அழகான வெள்ளை.
ம். ம்.
அது லைக் அந்த மாடு லைக் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்கோசம் தான் லைக் பண்ணுவாங்க. அந்த நெத்தி போட்டு வெள்ளைக்கு தான்.
ம்.
ரெட்டின் ஜெர்சியில் முக அமைப்புல நல்ல முக அமைப்பு, அழகாக நெத்தி போட்டு வெள்ளை, மான் கோவில் அமைச்சிருக்காங்க ரெட்டின் ஜெர்சியில்.
ம். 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 ம்.
தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். ஆனால் லட்சுமி கடாசமான மாடுனா ரெட்டின் ஜெர்சியில் லைக் பண்ணலாம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
நல்லா லட்சுமி கடாசமாக இருக்குது.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல இவர் யானைன்னு சொல்லலாம், குட்டி யானைன்னு சொல்லலாம், நீர் யானை மாடுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ரெண்டா நீத்து மாடு, ரெட்டை முதுகு மாடு. இன்னும் இருபது நாள் அவங்க கண்ணு போட அப்படி பூராம்படி வந்து வெளியே கட்ட முடியாது.
ஆ.
இருபத்தி மூணு லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
இருபது நாள் அவங்க கண்ணு போட ஹெவி சைஸான மாடு, குட்டி யானை சைஸில் தான் இருக்கும்.
ம்.
அப்படி குட்டி யானை எப்படி நடக்கும் அது மாதிரி தான் இருக்கும். உடம்பு உடம்பு அமைப்பு, உடல் அமைப்பு நல்லா குதிரை உடல்னு சொல்கிறது இதுதான்.
ம். ம்.
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, ரெண்டா நீத்து மாடுனா தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ம். நல்லா அரை மடி தான் வச்சுக்கிற மாதிரி இருக்கு.
அரை மடி தான் வச்சிருக்கு. இன்னும் முழு முடி வச்சா வெளியே கட்ட முடியாது.
ம்.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்னா கறவைக்கு தீனி தண்ணிக்கு பக்காவாக இருக்கும்.
ம். ம். ம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடுனா ட்ரிபிள் கலர்னா ஜெர்சியில் செவலை செம்புத்து வெள்ளை ரேர் கலரு, இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரணும்.
ம் ம் ம்
ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, புது வாய் மாடுனா மிஷின் கரையான பண்ணலாம், கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
தோல் சுருக்கமாக இருக்குன்னா ஃபுல்லாக ஒரு சாக்கு போல் வரும்.
ம் ம்
ரெண்டாம் நீத்து மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முது மாடு. ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்
இந்த மாதிரி நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா அதிக கறவை மாடு தானே இருக்குது. நான் ஃபார்ம்லேயே ஃபார்ம் டைப்புக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்னா ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் ரெண்டாம் நீத்து மாடு, நல்லா தண்ணி தீனி கறவி கருமையாக இருக்கும்.
ம் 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 இன்னும் எத்தனை நாள் கழிச்சு கன்று போடணும்?
ரெட்டை முதுகு மாடுனா இன்னும் பத்து நாள் ஆகணும், வெளியே கட்ட முடியாத பை வரணும்.
ம்
ஜெர்சியில் ட்ரிபிள் கலர் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா, ஜெர்சியில் கிராஸ் பீடான மாடுனா ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு க பதினேழு லிட்டரு கறவை வரணும்.
ம் ம் ம்
நல்லா குட்டியான சைஸில் இருக்குண்ணா மாடு, நல்லா அமுத்தமான மாடு, குறுங்கால மாடுனா ரெட்டை வரி மாடி எடுத்து தான் கன்று போடும்.
ம் ம்
நான் ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு தானா.
ஓகே. இந்த வாரம் கடைசினா குறைஞ்சபட்ச கறவைனா பதினேழு லிட்டர், அது இந்த ஒரு மாடு மட்டும் தான் இருக்குது.
ஜெர்சியில் இல்லை. மேம் ஆமாண்ணா, இது ஒரு மாடு மட்டும்தாண்ணா.
மற்ற எல்லாமே இருபதுக்கு மேலே தான் இருக்குது.
இருபதுக்கு மேலே தாண்ணா, இருபதுக்கு மேலே தான் அதிக மாடு தாண்ணா.
ம் எல்லாமே அதிக கறவை மாடு தான் இருக்குது. ஓகேண்ணா.
கிராஸ் பீடான மாடு, ஜெர்சியில் கிராஸ் பீடில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம் ம்
தண்ணி தீனி கறவிக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்தை மனுஷனில் வந்த மாடுண்ணா.
ஓகேண்ணா.
சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, ரெட்டை மாடு எடுத்து தான் கன்று போடணும்.
ம் ம்
ஜெர்சியில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஆனால் இந்த வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற பன்னெண்டு மாடுகள் விற்பனைக்கு ரெடியாக இருக்கிற பன்னெண்டு மாடுகளை பற்றி பார்த்தோம்.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா,
அதோடைய கறவைகளை பற்றி சொல்லிட்டீங்க. ஆனால் பட்ஜெட் வந்து வாரம் வாரம் மாறிட்டே இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
இந்த வாரம் இந்த பன்னெண்டு மாடுகளுக்கு உண்டான பட்ஜெட் என்னென்னா குறைந்தபட்சம் அதிகபட்சம்
ஆ எழு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபத்தஞ்சில் இருக்குது.
எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இப்போ ஸ்டாக் இருக்குண்ணா. பன்னெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று முப்பது வரைக்குமே இருக்குது.
ம் ம் ம்
எழுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட் மாடு ஒன்று இருக்குது.
ம்
எண்பத்தஞ்சு தொண்ணூறுரூவா பட்ஜெட் ஒரு ஆறு இருக்குது.
ம்
ஒரு ரூபாய்க்கு மேலே இருக்கிற பட்ஜெட் ஒரு ஆறு இருக்குண்ணா.
அதெல்லாம் என்ன கறவைண்ணா ஒரு ரூபாய்க்கு மேலேண்ணா?
அது இரு இரு இருபது இருபத்தஞ்சி இந்த ரேஞ்ச் வரும்ண்ணா. ஒரு ரூபாய்க்குள்ளே வர மாடு பார்த்தீங்கன்னா இருபது கெப்பாசிட்டி வரும்ண்ணா.
ஆ ம்
எது எது வேணாலும் நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
இருபதுமே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, பன்னெண்டு மணி பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு தான் நம்ம ஃபார்மில் இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ நம்மளுக்கு நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு டைரெக்டாக ஃபார்முக்கு வராங்க.
ஆமாண்ணா,
அப்படி வரும்போது ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வருவாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் நம்ம பண்ணைக்கு வரணும்னா என்ன மாதிரியான மைண்ட் செட்டில் வரணும்னா என்ன மாதிரி மாடுகள் இருக்கும்?
ஆனால் நல்ல மாடாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம ஃபார்ம் ஃபார்மை விசிட் பண்ணலாம்ண்ணா.
ம்
விசிட் பார்த்து சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் நல்ல மாடாக எடுக்கலாம். பணம் பத்து ரூபா சேர்த்து இருந்தாலும் பரவாயில்ல, நான் சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்து சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ம்
எந்த மாடாக இருந்தாலும் நம்ம கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடாக நம்ம பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ம்
இந்த மாதிரி தான் பிடிக்குது, இந்த மாதிரி ரேட் சொல்ல என்ன பண்ண அனுசரித்து ஃபார்ம்லேருந்து கொடுக்கலாம்ண்ணா. ஃபார்ம் ஃபார்ம்லேருந்து
ம் இப்போ இதை பார்க்குறவங்க சில பேருக்கு இன்னும் ரேட்லாம் ரொம்ப ஹையாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ம் அப்படிலாம் கிடையாதுண்ணா.
ம்
தரத்துக்கு உண்டான பொருளுக்கு உண்டான ரேட்டு தான்ண்ணா.
குவாலிட்டி.
என்கிட்ட இல்லை, நீ எங்கேனாலும் போய் பாருங்கள்.
ம்
என் ஃபார்மில் பார்த்தா மாடு எங்கேயுமே பிடிக்காது.
ம் ம் அந்த அளவுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி காசு தான்.
மாடு தரமாக இருக்கும் நம்ம ஃபார்மில். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் காசுண்ணா.
ஓகே.
தங்கம் எப்படி தங்கம் ஒரு லட்சத்துக்கு விற்கணும், பித்தளை ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும், அது மாதிரி தானே இதுவும்.
ம்
தங்கத்துக்கு என்ன உண்டான ரேட்டு கொடுத்தா தானே வாங்க முடியும்.
ஓகே. அதை வந்து நேரில் வந்து பார்த்தாங்கன்னா தெரியும் அந்த மதிப்பு.
ஆமாண்ணா, நேரில் வந்து பார்த்தா தானே தெரியும்.
அது ஏன் இவ்வளோ ரேட்டு இருக்குன்றதை வந்து நேரில் விசிட் பண்ணால் தான் அவங்களுக்கு தெரியும்.
ஆமாண்ணா,
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த வாரம் நான் இருக்கிற மாடுகள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஆமாண்ணா.
நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.